பெங்களூரு சிறையில் உள்ள sudhakaran மந்திரவாதி போல நடந்து கொள்வதால் அவரை வேறு சிறைக்கு மாற்றக்கோரி மற்ற கைதிகள் தெரிவித்துள்ளனர். சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா, sudhakaran, இளவரசி ஆகிய மூவரும் பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள sudhakaran சிறையில் நெற்றி முழுவதும் திருநீரை பூசிக்கொண்டு காளி படத்தை வைத்து வழிபட்டு வருகிறாராம். இவருடைய வழிபாடு உடனிருக்கும் மற்ற சிறை கைதிகளை பயத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் மற்ற சிறை கைதிகள் தங்களை வேறு சிறைக்கு மாற்றக்கோரி சிறை காவலர்களிடம் புகார் கூறியுள்ளனர். மேலும் sudhakaran மந்திரவாதி போல நடந்து கொள்கிறார் எனவும் அவரது வழிபாடு எங்களை பயமுறுத்துவது போல உள்ளது எனவும் தினமும் பல மணி நேரம் காளி வழிபாட்டில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். குற்றவாளியாக சென்ற sudhakaran சிறைவாசத்தில் காளி வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.